தன் கருத்துக்களில் உறுதியாக இருந்த பெரியார் பிறரை இழிவுபடுத்தும்படி பேசாதீர்கள், நடக்காதீர்கள். இந்த பகுத்தறிவு எப்போது வரும்? இந்த மாண்பு எப்போது வரும்? தொடர்ந்து படிக்கிறவர்களுக்கு வரும். எங்க அப்பா ரொம்ப சேர்த்து வச்சிருக்காரு, பணம் வச்சிருக்காரு, நாங்க பெரிய குடும்பம், பெரிய சாதி. 400 சதுரடிக்கும் குறைவான ஒரு சின்னஞ்சிறிய வீட்டில் பிறந்த ஏழை குழந்தை. கல்வியை பற்றி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதி கொண்டே இருந்த ஒரு உலக மொழி. கல்வி வேறு, அறிவு வேறு. கற்றவர்கள் எல்லோரும் அறிவுடையவர்கள் அல்ல. படிச்சவன் பூரா அறிவாளியா கிடையாது. படிச்சவங்க முட்டாள் இருக்கான். 10 பேராக சேர்ந்து கொண்டால் தனியாக போகிற ஒரு பெண்ணை கேலி செய்ய முடியும். தன் கருத்துக்களில் உறுதியாக இருந்த பெரியார் பிறரது மனம் புண்படும்படி நடந்து கொண்டதில்லை. நான் உங்களுக்கு அதுதான் சொல்ல விரும்புகிறேன். ஒருபோதும் பிறர் மனம் புண்படும்படி, பிறரை இழிவுபடுத்தும்படி பேசாதீர்கள், நடக்காதீர்கள். இந்த சிந்தனை எப்போது வரும்? இந்த பகுத்தறிவு எப்போது வரும்? இந்த மாண்பு எப்போது வரும்? தொடர்ந்து படிக்கிறவர்களுக்கு வரும். தொடர்ந்து படித்தா கல்விதான் உயரத்திற்கு கொண்டு போகும், வேற எல்லாம் கிடையாது. எங்க அப்பா ரொம்ப சேர்த்து வச்சிருக்காரு, பணம் வச்சிருக்காரு, நாங்க பெரிய குடும்பம், பெரிய சாதி என்பதெல்லாம் படிக்காமல் இருப்பது முட்டாள்கள் தேடிக்கொள்ளும் காரணங்கள் தானே தவிர எதிர்கால வாழ்க்கைக்கான உத்தரவாதங்களை அது தராது, ஒருபோதும் தராது. நான் இந்த அரங்கத்தில் சொல்வதற்கு சங்கடப்படவே இல்லை. நானெல்லாம் ஒரு சாதாரணமான 400 சதுர அடிக்கும் குறைவான 400 சதுர அடிக்கும் குறைவான ஒரு சின்னஞ்சிறிய வீட்டில் பிறந்த ஏழை குழந்தை. 400 சதுர அடிக்கும் குறைவான அந்த வீட்டில் 13 பேர் குடியிருந்தோம். புரண்டு படுக்க இடம் இருக்காது. வீட்டிற்கு விருந்தாளி வந்தால் படுத்திருந்த பாயும் போர்வையும் தலகாணியும் பறிபோய்விடும், புடுங்கி கொடுத்துருவாங்க விருந்தாளிக்கு. ஆனால் என் ஏழ்மை, எங்கள் குடும்ப சூழல் என்னை பின்தங்கிவிட செய்யவில்லை. அந்த ஏழையின் வீட்டில் எல்லோரும் படித்துக் கொண்டிருந்தார்கள். எப்போதும் படிப்பதற்கு புத்தகம் இருந்தது. அந்த படிப்பும் புத்தகமும் வாசிப்பும் தான் இந்த இடத்திற்கு கொண்டு வந்து என்னையும் இந்த மலையில் அமர்ந்திருக்கிற மனிதர்களையும் நிறுத்தி இருக்கிறதே தவிர தோற்றம் இல்லை.
அழகு இல்லை, அறிவுதான், பகுத்தறிவுதான், கல்விதான். கல்வியை பற்றி 2000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதி கொண்டே இருந்த ஒரு உலக மொழி, ஒரு உலக இலக்கியம் உண்டென்றால் அது தமிழ் தவிர வேறு இல்லை. வள்ளுவன் 4 குறட்பா பாடுகிறான். கல்வி, கல்லாமை, கேள்வி, அறிவுடைமை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவன் சொல்லியிருக்கிறான். எளிய உண்மை பாருங்கள், கல்வி வேறு, அறிவு வேறு. கல்விக்கு தனி அதிகாரம், அறிவுடைமைக்கு தனி அதிகாரம் என்றால் என்ன பொருள்? கல்வி வேறு, அறிவு வேறு. கல்வியிலிருந்து பெறப்படுவது தானே அறிவே தவிர கற்றவர்கள் எல்லோரும் அறிவுடையவர்கள் அல்ல. வள்ளுவன் சொல்லாம சொல்றான், படிச்சவன் பூரா அறிவாளியா கிடையாது. படிச்சவன் முட்டாள் இருக்கான். சாதி பாராட்டுகிற, பேதம் பாராட்டுகிற, ஆண் பெண் உயர்வு தாழ்வு பாராட்டுகிற, பெண் தன்னை விட கீழென்று நினைக்கிறவன் பெண்ணுக்கு தானே பிறந்தான். 10 பேராக சேர்ந்து கொண்டால் தனியாக போகிற ஒரு பெண்ணை கேலி செய்ய முடியும் என்று ஒரு கும்பல், கூட்டமில்லை, ஒரு கும்பல். I'm using an appropriate word, not a crowd, but a luminous gang. 10 பேராக சேர்ந்த உடனே பேய் பிடித்துக் கொண்டு, பிசாசு பிடித்துக் கொண்டு, நாகரிகத்தை இழந்து, மாண்பை இழந்து, மனிதனாக இருக்கிறோம் என்பதை கூட மறந்து தனியாக போகிற நிராயுதபாணியான ஒரு பெண்ணை அல்லது இன்னொரு மனிதனை அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, கேவலப்படுத்தி அதில் மகிழ்ச்சி அடைய முடியும் என்று ஒருவன் கருதினால் அவனுக்கு பகுத்தறிவு இருப்பதாக பொருள் இல்லை. அவன் விலங்கினும் கீழானவன். நான் இன்னொன்றையும் சொல்கிறேன், அப்படி செய்கிற கும்பலிலே போய் சேர்கிறவர்களுக்கு சொல்கிறேன், அப்படி நீ யாரையாவது ஒரு பெண்ணை கேலி செய்வதற்கு உனக்கு உரிமை இருக்கிறது, சுதந்திரம் இருக்கிறது, அதன் பெயர்தான் சுதந்திரம் என்று நீ கருதினால் அதை நீ செய்கிற போது நினைவில் வைத்துக்கொள், உன் வீட்டு பெண்மணிகளை, உன் தங்கையை, உன் தாயை, உன் சகோதரியை அப்படி நடத்துகிற இன்னொரு கும்பல் உருவாவதற்கு நீ வழி திறந்து வைக்கிறாய் என்று பொருள். தமிழர் நாகரிகம் அது அல்ல, தமிழர் பண்பாடு அது அல்ல. ஒரு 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 இடம் காட்டுங்கள் தம் சங்க இலக்கியத்தில், 2000 ஆண்டு கால இலக்கியத்தில் பெண்ணை இழிவுபடுத்தி ஒரு இலக்கியம் கிடையாது. எல்லா வயதுக்கு ஏற்ப உலகத்திலேயே ஒரு வரியில் 2-3 சொற்களில் நீதி சொன்ன ஒரே இலக்கியம் ஆத்திசூடி.
ஜப்பானிய ஹைக்கூவிலே கூட 7 அசை, 5 அசை, 5 சொற்கள், 7 சொற்கள், 2 அல்லது 3 சொற்கள். ஆமா, அச்சம் தவிர, அறம் செய்ய விரும்பு. ஒரே வரி 3 சொற்கள். ஒரே வரியில் 3 சொற்களில் உலகின் மிக மேன்மையான ஒவ்வொரு மனிதனும் கனவு காண வேண்டிய அறங்களை பேசிய ஒரே மொழி தமிழ். ஒரு வரியில் ஆத்திசூடி, 2 வரியில் எது திருக்குறள், 3 வரியில் திரிகடுகம், 4 வரியில் நாலடியார், 5 வரியில் சிறுபஞ்ச மூலம், 6 வரியில் ஏலாதி என்று வரிக்கும் வயதுக்கும் வாழ்க்கைக்கும் ஏற்ப இலக்கியங்களையும் அறங்களையும் கனவுகளையும் சமூகத்திற்கு போதித்த உலகின் ஒரே இனம் எது? நம்முடைய இனம். தயவு செய்து பிழை இல்லாமல் தமிழ் எழுதுங்கள். தயவு செய்து உங்கள் விலை உயர்ந்த அல்லது விலை குறைவான அலைபேசிகளில் செய்தி அனுப்புகிற போது தமிழிலேயே அனுப்புங்கள். தவறாக இருந்தால் கூட பரவாயில்லை, ஆங்கிலத்தில் கூட அனுப்புங்கள். தமிழும் இல்லாமல் ஆங்கிலமும் இல்லாமல் சாப்பிட வர்றேன்னு மெசேஜ் போடும்போது SAPPன்னு போடுறான். அது எந்த மொழின்னு தெரியல, என்ன லாங்குவேஜ்னு தெரியல. அப்படி அடிக்கிறவனுக்கு என்ன அர்த்தம்னா, அவனுக்கு சொன்னா கோச்சுக்காதீங்க, அவனுக்கு தமிழும் தெரியல, இங்கிலீஷும் தெரியல, ஒரு இளவும் தெரியலன்னு அர்த்தம். ஒரு குறுஞ்செய்தியை கூட அவன் SAPPIDAன்னு போடுறான், அதுல ஜி போகுது. அவன் படிக்கிறவன் சாக போறேன்னு படிக்கிறான். கூகுள்ல தமிழ் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு சாப்பிட போகிறேன் போடுங்க, I'm going to eat போடு, இங்கிலீஷ் போடு. 2 லாங்குவேஜ் படிச்சுதானே ஆகணும். 2 மொழி படிக்காமல் எதிர்காலத்தில் நீங்கள் எந்த தேர்விலும் வெற்றி பெற முடியாது. இங்க உட்கார்ந்து ஆர்டிஓ, டிஆர்ஓ, கலெக்டர், பெரிய அதிகாரிகள், இன்றைக்கு குரூப் 1 குரூப் 1 இருக்கிற எல்லாரும் அவர்கள் கல்லூரி கல்வியின் காரணமாக இந்த பதவிக்கு வந்தவர்கள் அல்ல. கல்லூரி கல்விக்கு வெளியே அவர்கள் கற்ற பொது அறிவு, அவர்கள் படித்த வேறு புத்தகங்கள், துறை சார்ந்த அவர்களுக்கு இருந்த தேடல் தான் இந்த உயரத்திற்கு கொண்டு வந்து வருத்ததே தவிர, குரூப் 1ல பாஸ் பண்றதுக்கு பிஏ படிச்சா போதும், எம்ஏ படிச்சா போதும் நினைச்சா போதும், வாழ்நாள் பூரா உட்கார்ந்துருக்கணும், சோத்துக்கு உட்கார்ந்துருக்கணும். தினசரி படிக்க வேண்டுமா? ஆமா, படிக்கத்தான் வேணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எந்த குத்துச்சண்டைக்காரனாவது தினசரி உடற்பயிற்சி செய்யாமல் குத்துச்சண்டைக்கு போவானா?
போக மாட்டான். பஸ்கி எடுத்தா தான் குஸ்திக்கு போக முடியும். அன்றாடம் எவன் பஸ்கி எடுக்கிறானோ, அன்றாடம் எவன் உடற்பயிற்சி செய்கிறானோ, அன்றாடம் எவன் உடலை பேணுகிறானோ அவன்தான் குத்து சண்டையை வெற்றி பெற முடியும். அன்றாடம் எவன் வாசிக்கிறானோ, அன்றாடம் எவன் படிக்கிறானோ, அன்றாடம் எவன் உழைக்கிறானோ, எவன் பகுத்தறிவோடு செயல்படுகிறானோ அவனால் போட்டித் தேர்வுகளில் வெல்ல முடியும். விலங்கு செய்கிறது, பறவை செய்கிறது. நான் முதல்ல சொன்ன ஆறு அறிவு மனிதனுக்கு. எறும்பு ஒரு தானியத்தை கொண்டு போனால், எறும்பு தெரிஞ்சுக்கங்க, எறும்பு ஒரு தானியத்தை தன் புற்றுக்கு கொண்டு போனால் கொண்டு போய் அப்படியே வைக்காது. ஏனென்றால் மழையோ தண்ணீரோ நுழைந்தால் அந்த விதை முளைத்து விடும். அது முளைத்தால், எறும்பு இருக்கிற இடத்தில் ஒரு செடி முளைத்தால் அதற்கு அது காடு மாதிரி தானே, அது சைஸுக்கு அது பெரிய காடு, இடையூறு. எனவே தான் கொண்டு போகிற விதைகளை ஒருவேளை நீர் பட்டாலும் அது வளராமல் இருக்க, அது ஒரு சிறிய செடியாக மாறாமல் இருப்பதற்காக ஒரு மல்லி விதையை கொண்டு போனால் கூட எறும்பு அதை முதலில் இரண்டாக உடைத்து வைக்கும். இரண்டாக உடைத்த மல்லி விதையும் முளைக்கும். எறும்பு கண்டுபிடிச்சிருச்சு. எனவே அது வளரக்கூடாது என்பதற்காக தான் சேகரித்துக் கொண்டு போன ஒரு மல்லி விதையை நான்காக உடைத்து வைக்கும் எறும்பு தன் இருப்பிடத்தில் கொண்டு போய் வைக்கிற ஒரு தானியத்தை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற பகுத்தறிவோடு ஒரு உயிர் செயல்படுகிறது என்றால் ஆறறிவு படித்த மனிதன் என்ன செய்ய வேண்டும்?